வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் பயங்கரமானதுதான். அதனால்தான் உனக்கு யாரை பார்த்தாலும் கோபம். எப்பொழுதுமே ஏமாற்றி விடுவார்களோ, எப்பொழுதுமே நம்மளை காயப்படுத்தி விடுவார்களோ என்ற பயமும் உன் மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. உன் பயம் எனக்கு புரிகிறது. ஆனால் எல்லோரிடமும் கோபமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் உனக்கு தொந்தரவு செய்தார்களோ அவர்களிடம் மட்டும் பேசாமல் இருந்தால் போதும். கோபம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அது தேவையில்லாதது. அது ஒரு வியாதி மாதிரி. அது கோபம் என்று வந்தால் யாரை பார்த்தாலும் மிக மிக கோபப்படணும் என்று தான் தோன்றுமே தவிர வேறு எதுவும் தோன்றாது. உன் வாழ்க்கையில் நீ நல்ல முறையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்கும் பல விஷயங்களை நீ தாண்டி வரத்தான் செய்ய வேண்டும். பலர் உனக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் செய்வார்கள். அதை பார்க்க முடியாமல் நீனும் அவரிடம் போய் கத்துவாய், எதற்காக எனக்கு துரோகம் செய்தீர்கள், எதற்காக எனக்கு இவ்வளவு காயங்கள் கொடுத்தீர்கள் என்று. ஆனால் அந்த நேரத்தோடு சரி, அவர் அவர்கள் அவருடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு நகர்ந்து விடுவார்கள். எதற்காக மற்றவர்களிடம் நீ கட்ட வேண்டும்? மற்றவர்களிடம் நீ கத்தவே கூடாது. உன்னுடைய உடம்பை தான் நீ பார்த்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் கோபப்படாதே. கோபப்பட்டு எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஏனென்றால் அவரவர்கள் செய்ய வேண்டியதுதான் செய்வார்கள். உன்னுடைய உடம்பையோ உன்னுடைய மனதையோ யாரும் இங்கு பார்க்க மாட்டார்கள். உன்னை ஏமாற்றுகிறார்கள், உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று தெரிந்தால் ஒதுங்கு. இல்லை என்றால் பேச்சை நிப்பாட்டு. தேவைக்கு மட்டும் அவர்களிடம் பேசு. இப்படி இருந்தால் உன் வாழ்க்கை நல்லதாகவே இருக்கும். இந்த வாராகியானவள் எப்பேற்பட்டவள் என்பது உனக்கு தெரியும். உனக்கு தேவையானதை நிச்சயமாகவே தருவேன். தேவையில்லாததை உன்னிடம் சொல்லி உன்னிடம் இருந்து எடுப்பேன். இப்பொழுது நான் எடுக்க சொல்கிறேன். உன் கோபத்தை முதலில் உன்னிடமிருந்து எடு. தேவையில்லாத உறவுகளை உன்னிடமிருந்து எடு. நிச்சயமாக வாழ்க்கையில் நீ நல்ல முறைக்கு வருவாய். காலங்கள் உன்னை சோதிக்கவில்லை, நிச்சயமாக உன்னை மற்றவருக்கு நேராக புரிய வைக்கிறது. இதுதான் வாழ்க்கை என்று தெரிய வைக்கிறது. அதுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் நான் உன்னுடன் இருப்பேன். ஜெய் வாராகி.